Welcome to my channel. வணக்கம். வீட்டில் லட்சுமி கடாட்சம் பெருக நம்ம என்ன செய்யலான்றதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போயிட்டு பார்க்கலாம். சுத்தம் சோறு போடும் என்ற பழமொழியை பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. எங்கு தூய்மையும் நறுமணமும் இருக்கோ அந்த இடத்துல நிச்சயம் மகாலட்சுமி வாசம் செய்வாங்க. பொதுவாகவே நம்ம உப்பு வாங்கும்போது வெள்ளிக்கிழமைகளில் கல் உப்பு வாங்கினா ஐஸ்வர்யம் பெருகும். பூஜை அறையை நம்ம எப்பயுமே ஒட்டடை இல்லாமல் பார்த்துக்கணும். அப்படி ஒட்டடை இருக்கிறதுனால நமக்கு செல்வம் குறையும். ஆண்கள் பணத்தை சட்டை பாக்கெட்டில் இருதயத்திற்கு அருகில் வைப்பது நல்லது. செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் வீட்டை துடைக்கக்கூடாது. வீட்டில் எப்பயுமே ஊறுகாவை காலியாகாமல் பார்த்துக்கணும். ஏன் அப்படின்னா குபேரருக்கு ஊறுகான்னா ரொம்ப பிடிக்குங்களாம். ஊறுகாய் இருக்கிற இடத்துல குபேரர் நிச்சயம் வாசம் செய்வார். பொதுவாகவே எல்லா நாள்லேயும் விளக்கேற்றுவது ரொம்ப நல்லது. அப்படி எல்லா நாள்லேயும் விளக்கேற்றலைனா கூட பரவாயில்ல, செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் நிச்சயம் நம்ம விளக்கு ஏற்றணும். நம்ம வீட்டில் அரிசி பருப்பெல்லாம் எப்பயுமே சுத்தமாக காலி ஆகிற வரையும் இருக்கக்கூடாது. அது காலி ஆகிறதுக்கு முன்னையே நம்ம வாங்கின்னு வந்து வச்சுக்கணும். சமையல் அறையில் நம்ம அடிக்கடி நெய்யை பயன்படுத்துறதன் மூலமாக ஐஸ்வர்யம் பெருகும். அதே போல் ஏலம், லவங்கம், பட்டை இந்த மாதிரியான வாசனை பொருட்களை நாம் குறைவில்லாமல் வச்சு நிற்கிறதன் மூலமாக ஐஸ்வர்யம் பெருகும். பால், தயிர், வெண்ணெய் போன்ற பொருட்களில் மகாலட்சுமி வாசம் செய்கிறாங்க. அதனால் நாம் வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளில் யாருக்கும் கடன் கொடுக்கக்கூடாது. நம்ம வீட்டில் பால் எப்பயுமே சுத்தமாக காலி ஆகாத மாதிரி பார்த்துக்கணும். ஒரு பாலாடை அளவுக்காவது பால் வந்து இருந்துனே இருக்கணும். நெல்லிக்கனியை நம்ம பூஜை அறையில் வச்சு வழிபடுறதுனால ஐஸ்வர்யம் பெருகும். நான் சொன்ன இந்த ஒரு சில தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதோட பயனுள்ளதாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.